உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சூடு பிடிக்கும் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் களம். பதினைந்தாம் தேதி வேட்புமனு தாக்கல். இதுவரை அறுபது முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி ranil wickremesinghe பொதுஜன பெரமுனவை அழித்தது போல ராஜபக்ச குடும்பத்தையும் அழித்தார் குற்றச்சாட்டு. மஹிந்தவின் ஆதரவும் ஜனாதிபதிக்கே வெளியானது செய்திகள். இவ்வாறு ஆடுகளம் சூடுபிடித்திருக்க ranil wickremesinghe அவர்களுக்கே என்னுடைய ஆதரவு என்று பதிவு செய்யப்படாத ஒரு மோட்டார் சைக்கிளை எடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் களுத்துறையில் வீதி வலம் வந்திருக்கின்றார். இவ்வாறான வேடிக்கையான தகவல்களும் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் களம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்ற கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இது எமக்கு தேவையில்லை, அரசியல் எமக்கு தேவையில்லை என்று யாரும் விலகிவிட முடியாது. ஜனாதிபதி தேர்தல் என்பது முக்கியமான ஒரு விடயம். நாட்டின் தலைவிதியையும் நாட்டு மக்களின் தலைவிதியையும் தீர்மானிக்கும் ஒருவரை தேர்ந்தெடுக்கும் விடயம். அதனால் சிறுபான்மை பெரும்பான்மை என்று அல்லாது வாக்களிக்கும் ஒவ்வொருவரும் கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு இருக்க ஜனாதிபதி ranil wickremesinghe அவர்கள் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார், மாணவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் கண்டியில் மத்திய கல்லூரியில் மாணவர்களை சந்தித்த போது மாணவர்கள் ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொண்ட விடயங்களை உடனடியாகவே நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். பாடசாலையின் மைதானத்தை நவீனமயப்படுத்தி தருமாறு மாணவர்கள் கேட்டிருக்கின்றார்கள். இராணுவத்தின் உதவியோடு பாடசாலை மைதானத்தை நவீனமயப்படுத்த உத்தரவிட்டிருக்கின்றார். அதே போல தொழில்நுட்ப வசதி நிறைந்த ஒரு வகுப்பறை வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். அதற்கும் உடனடியாகவே நடவடிக்கை எடுப்பதாக வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். அவர் ஜனாதிபதி அல்லவா? தேர்தல் அறிவித்த காலத்தில் ஜனாதிபதியாக இருந்தாலும் இவ்வாறான விடயங்களை செய்யலாமா என்ற கேள்வியை பலர் எழுப்பியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அறுபது முறைப்பாடுகள் இவ்வாறான செயற்பாடுகளுக்கே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அரச அதிகாரிகள் தங்களுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்ற பதிவுகள், இடையில் நின்ற கட்டுமான பணிகளை வேக வேகமாக பூரணப்படுத்துவதற்கான வேலைகளை பார்ப்பதற்கான முறைப்பாடுகள், அது தவிர ஏற்கனவே இருந்த அதிகாரிகளை மாற்றம் செய்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொருவருக்கு சாதகமான அதிகாரிகள் அந்தந்த இடத்தில் இருந்துவிட்டால் உள்ளக ரீதியாக மாற்றங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது பக்கசார்பான முறையில் ஏதாயினும் ஒரு செயற்பாடினை செயற்படுத்தலாம், அல்லது தங்களுடைய கட்சி சார்ந்தவர்களை உள்ளே வாக்கு எண்ணும் இடத்திற்கு அனுப்புவதற்கோ அல்லது வாக்களிக்கும் இடத்திற்கு அனுப்புவதற்கோ வசதிகள் ஏற்படும் என்பதற்காகவோ என்னவோ இவ்வாறான அரசு அதிகாரிகளின் மாற்றங்களை செய்திருக்கின்றார்கள் என்ற முறைப்பாடு பதிவாகி இருக்கின்றது. அதை நாங்கள் சொல்லவில்லை, செய்தி சொல்கிறது. நாங்கள் சொல்லும் ஒவ்வொரு விடயமும் இதுவரை வெளியான செய்திகளை வைத்தே நாங்கள் வழங்குகின்றோம் என்பதையும் உங்களுடைய கவனத்திற்கு நாங்கள் தருகின்றோம். நீங்கள் யார் இதை பற்றி பேசுவதற்கு? நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எனக்கு எவ்வளவு பெரிய பலம் இருக்கிறது தெரியுமா, என்னை பற்றியா பேசுகிறாய் அப்படி என்று சொல்லி கோபப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் பேசுவது எல்லாம் செய்தியாகவே வெளியாகி இருக்கின்றது. அரசியல் ஆய்வாளர்கள் பலர் தங்களுடைய பதிவுகளை செய்திருக்கின்றார்கள். அதில் ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க ரணசிங்க அவர்கள் தெரிவித்த விடயம்தான், மொட்டு கட்சியை ரணில் அழித்தது போல ராஜபக்ச குடும்பத்தையும் அழித்திருக்கின்றார். மஹிந்த ஒரு புறம், யோசித ராஜபக்ச ஒரு புறம், நாமல் ஒரு புறம், பெசில் ஒரு புறம் என்று குடும்பமே பிரிந்து இருக்கின்றது. ஒரு காலத்தில் ஒற்றுமையாக குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருந்த ஒரு அன்பான குடும்பத்தை ரணில் அழித்து விட்டார் என்று சொல்லியிருக்கின்றார் ஒரு நேர்காணலில். இதுவும் ஊடகத்தில் வந்த செய்தியாக இருக்கின்றது. இவ்வாறு உதயங்க வீரதுங்க அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்த போது இந்த குற்றச்சாட்டுக்கு சாட்டையடி வழங்குவது போல பிரசன்ன ரணதுங்க அவர்கள் கூறியதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே mahinda rajapaksa அவர்கள் என்னோடு தனியாக உரையாடியிருந்தார். உரையாடும் பொழுது நாங்கள் ரணிலுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். mahinda rajapaksa அவர்களும் முன்னாள் சபாநாயகர் சமல் அவர்களும் ரணிலுக்கே ஆதரவு தெரிவிப்பார்கள் என்று கூறியதாக பிரசன்ன ரணதுங்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மொட்டு கட்சியை அளித்தது ரணில், ராஜபக்சவின் குடும்பத்தினை அளித்தது ரணில் என்று ரஷ்யாவின் முன்னாள் இலங்கை தூதுவர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கும் போது பிரசன்ன ரணதுங்க அவர்களின் இந்த கருத்து ஒன்றுக்கொன்று முரணானதாக இருப்பதாக உணரப்படுகின்றது. உங்களுடைய கருத்து இது தொடர்பாக என்ன என்பதையும் எதிர்பார்க்கின்றோம். ஒவ்வொரு செய்திகள் வெளியாகும் பொழுதும் அந்தந்த விடயங்களுக்குள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அறுபது குற்றச்சாட்டுக்கள் பதிவாகி இருக்கின்றது. எந்தெந்த முறையில் இந்த குற்றச்சாட்டுக்கள் பதிவாகி இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள் என்ற கருத்துக்களையும் வழங்குங்கள். அதே போல ranil wickremesinghe அவர்கள் தான் மொட்டு கட்சியை அளித்தாரா, ராஜபக்ச குடும்பத்தின் ஒற்றுமையை அளித்தாரா என்று உங்களுடைய கருத்து என்ன என்பதையும் நீங்கள் பதிவு செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் உலக அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்து இருக்கின்றது. யுத்தத்தை முடித்தது, அதாவது இலங்கையில் யுத்தத்தை முடித்தது மஹிந்தவாக இருக்கலாம், ஆனால் அந்த யுத்தம் முடிவுக்கு வருவதற்கு ஆரம்பமாக இருந்தது, காரணமாக இருந்தது ranil wickremesinghe என்று பல அரசியல் ஆய்வாளர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த விடயத்திற்கு கேக்கை முதலில் வெட்டியது ரணில்தான் என்று பலர் இலங்கையிலும் விமர்சித்திருக்கின்றார்கள் என்பது கடந்த கால பதிவாக இருக்கின்றது. அதை மறந்துவிட முடியாது. இவ்வாறு இருக்க பொதுஜன பெரமுன, அதாவது மொட்டு கட்சியிலிருந்து வெளியேறுபவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், கட்சியின் உறுப்புரிமையே நீக்கப்படும் என்று ஏற்கனவே செய்திகள் வெளியாகி இருந்தது. அது தவிர பொதுஜன பெரமுனவில் இருந்து இப்போது ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்கள் நாளை கையை உயர்த்தி கொண்டு எம்மிடம் வருவார்கள் என்றும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் பிரசன்ன ரணதுங்க அவர்கள் சொன்ன விடயம் மொட்டு கட்சியினர்கள் அறிந்திருப்பார்கள் அல்லவா? என்று சொன்னால் நாங்களே அறிந்து விட்டோம் அல்லவா?
அப்படியென்றால் mahinda rajapaksa அவர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்று எண்ண தோன்றுகின்றது. செய்திகள் தானே வெளியாகி இருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க கிழக்கு பக்கம் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இது இவ்வாறு இருக்க கிழக்கு பக்கம் போனால் என்னுடைய ஆதரவு ரணிலுக்கே என்று குறிப்பிட்டிருக்கின்றார் பிள்ளையான். ஏற்கனவே கிழக்கில் பலர் ranil wickremesinghe அவர்களுக்கு ஆதரவை தெரிவிப்பதாக கூறியிருக்கின்றார்கள். பார்க்க போனால் மொட்டு கட்சியில் இருந்து பலர் ரணிலுக்கு ஆதரவு, மஹிந்தவின் ஆதரவே ரணிலுக்கு. ஏற்கனவே ரணிலுக்காக பதிவில்லாத மோட்டார் சைக்கிளை ஓடி வீதி வலம் வந்திருக்கின்றார் ஒருவர். இவ்வாறான விடயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி வாய்ப்பு ranil wickremesinghe அவர்களுக்கு இருப்பதாக செய்திகள் எண்ண தோன்றுகின்றது. உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இவ்வாறு செய்திகள் வெளியாகி இருக்கும் நிலையில் ரணில் தான் ஜனாதிபதியாக வருவார் என்று நாங்கள் சொல்லிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே ஒரே ஒரு ஆசனத்தோடே ரணில் பாராளுமன்றத்தில் இருந்தார். ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சியை பெரும்பான்மையின மக்கள் வெறுத்திருந்தார்கள். இது இவ்வாறு இருக்க சஜித் பிரேமதாசா அவர்களுக்கான வாக்கு வங்கி என்பது அப்படியே இருக்கும் நிலையில் அனுரகுமார அவர்கள் இப்பொழுது புயல் போல் தன்னுடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார். உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றார். இந்த ஆடுகளத்தில் அமெரிக்கா உட்பட மேலத்தைய நாடுகளின் விருப்பம் ரணில் வர வேண்டும் என்பதாக இருக்கும் நிலையில் பெரும்பான்மையாக சிறுபான்மையின மக்களுக்கும் ரணில்தான் வர வேண்டும் என்ற விருப்பு இருப்பதாக ஏற்கனவே பல பதிவுகள் பேசியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாடு பொருளாதாரத்தில் மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது மீட்டெடுத்த மீட்பராக ரணில் இருக்கின்றார். நாங்கள் நினைக்கின்றோம் இம்முறை நடந்த டி டுவெண்டி உலக கிரிக்கெட் போட்டி போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் களம் இறுதி நொடி வரை சூடுபிடித்ததாகவே இருக்கும். இறுதி நொடி வரை யார் ஜனாதிபதியாக வருவார்கள் என்று அறியாத வகையில்தான் அமைய போகிறது என்று தற்போது இருக்கும் கள நிலவரம் சொல்கிறது. உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.